Hi friends, welcome to Rusichu Saapdunga videos. நம்ம வீடியோஸை மொத மொத பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு டெய்லி வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இது மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு நம்ம உடம்புல கொழுப்பெல்லாம் ஏற்றிட்டு சுகரை ஏற்றிட்டு நம்ம இப்போயே குழந்தைங்கள்லாம் வந்து எல்லா குழந்தைங்களும் ரொம்ப ஃபேட்டாக இருக்காங்க. நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுத்தா குழந்தைங்க நல்லா ஸ்லிம்மாகவும் நல்லா ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. கேழ்வரகு களி, கேழ்வரகு கூழ் ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேழ்வரகு களியோ கேழ்வரகு கூழ் செய்கிறதோ ரொம்ப கஷ்டமான வேலை இல்லை, அது ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒரு கப் கேழ்வரகு மாவு எடுத்துக்கோங்க. அதோட சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் கேழ்வரகு மாவுனா அதுக்கு ஒரு கப் வாட்டர் எடுத்துக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட்டு ரொம்ப முக்கியம். கட்டி விழாமல் இது மாதிரி கரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் மார்னிங் இதை வந்து ரெடி பண்ணிட்டீங்கன்னா மதியானம் நம்ம சாப்பிட்லாம். அடுத்த நாள் காலையில் அதில் தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டோன்னா கூழ் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நல்லா கட்டியெல்லாம் கொஞ்சம் கூட விழாமல் இது மாதிரி அதை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். மாவை ஆட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு வாரத்துக்கு வச்சு அதை டெய்லி சாப்பிட சாப்பிட உங்களுக்கு சுகர் வரதான் செய்யும். சுகர்னு இல்லை, எல்லா நோயும் வரதான் செய்யும். கம்மங்கூழ், கேழ்வரகு கூழ், இந்த கேழ்வரகுல தோசை, கேழ்வரகுல அடை, கேழ்வரகுல வந்து வெல்லம்லாம் சேர்த்து உருண்டை பிடிச்சி சாப்பிடுங்க. ஒரு கனமான பாத்திரத்தில் ஒரு கப் வாட்டர் எடுத்துக்கலாம். அந்த ஒரு கப் மாவுக்கு 1.5 கப் வாட்டர் எடுத்துக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஆல்ரெடி மாவில் ஒரு கப் வாட்டர் ஊற்றிருக்கோம். இப்போ 1.5 கப் தண்ணி ஊற்றிருக்கோம். மொத்தம் 2.5 கப் வாட்டர் ஊற்றிக்கணும். தண்ணி நல்லா காஞ்சதுக்கப்புறம், நல்லா ஆவி வந்ததுக்கப்புறமேட்டு கொதிக்க விடாதீங்க. ஆவி வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மாவை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நம்ம சேர்க்கறதுனால சில பேர் நேரடியாக சேர்ப்பாங்க, அதை சுடுதண்ணியில் நேரடியாக சேர்ப்பாங்க, அப்படியே பண்ணுவாங்க. அது கொஞ்சம் கஷ்டம், கட்டி விழும். அதை கரைக்கிறது ரொம்ப கஷ்டம், அடிக்கடி கட்டி விழுந்துகிட்டே இருக்கும். இது மாதிரி நீங்கள் தண்ணியில் ஆல்ரெடி கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் சுடுதண்ணியில் நீங்கள் இப்படி பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸி மெத்தடில் சமையலே செய்ய தெரியாதவங்க கூட ரொம்ப அழகாக சூப்பராக களி பண்ணிடுவாங்க. நல்லாயிருக்கும். மாவு நல்லா வெந்திருக்கும். இந்த மெத்தடில் பண்ணுறதுனால மாவு நல்லா வெந்திருக்கும். குழந்தைங்களுக்கு வயிறெல்லாம் வலிக்காது. நல்லா கட்டி விழாமல் சிம்மில் வச்சுட்டு இது மாதிரி நல்லா கிண்டுங்க. நம்ம இதை வந்து கிண்டுறது தான் இது. இந்த களி வந்து கிண்டுறதுல தான் இருக்குது. வலிச்சு வலிச்சு ஓரத்துலலாம் கொஞ்சம் தண்ணி தொட்டு இந்த மாதிரி வலிச்சு வலிச்சு விட்டுக்கோங்க.
நல்லா அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு மூடி போட்டு 10 அல்லது 8 நிமிஷம் மூடி வச்சுருங்க. சிம்மில் வச்சுருங்க, பெருசாக மட்டும் வச்சிடாதீங்க. இப்போது பாருங்கள், களி நல்லா வெந்திருக்கும். உங்களுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் களி பார்த்தாலே தெரியும். இது மாதிரி நம்ம வந்து ஆவியில் வச்சு எடுக்கிறதுனால களி நல்லா வெந்திருக்கும். தண்ணியெல்லாம் சுண்டி பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா அப்படி உருண்டு திரண்டு அது வரும். களி வந்து இது மாதிரி வரும். இதில் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டு எதுவும் சீக்கிரம் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் குழந்தைங்களுக்கு வயிறு வலிக்கும். அதனால் பார்த்து பொறுப்பாக பண்ணி கொடுங்க. இப்போது இந்த களி வந்து வெந்துருச்சா அப்படின்னு உங்களுக்கு தெரியணுன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணியில் இப்படி கை வச்சுட்டு இப்படி தொட்டு பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டாது. நம்ம கையில் கொஞ்சம் கூட ஒட்டாது. உருண்டை பிடிச்சிக்கினாலும் கொஞ்சம் கூட ஒட்டாது. அப்படி ஒட்டலைன்னா நல்லா வெந்துருச்சு. கரெக்டான பதத்தில் களியை நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோன்னு அர்த்தம். இதுலேயும் நீங்கள் அடை ஊற்றி சாப்பிட்லாம். நல்லா முருங்கைக்கீரை வெங்காயம்லாம் போட்டு அதில் உங்களுக்கு கேழ்வரகு தோசை தட்டி கொடுக்கலாம். அது ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது அது. இதோட சுடு சாதம், சுட சுட சாதம். எதுக்கு சாதம் சேர்க்குறீங்கன்னா களியை மட்டும் தனியாக சாப்பிட்டா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். இந்த சாதம் சேர்க்குறதுனால சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சுடு சாதம் இதோட சேர்த்து அந்த களியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. களியோடு சேர்த்து சில பேர் அரிசியும் உடச்சி போடுவாங்க, அது மாதிரியும் செய்யலாம். நான் வந்து வெந்ததுக்கப்புறமேட்டுக்கு இது மாதிரி சேர்த்துருக்கேன். சில பேர் அரிசியை உடச்சி சேர்ப்பாங்க, அப்படியும் சேர்க்கலாம். கிராமத்துலலாம் அப்படி தான் செய்வாங்க. அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இது நல்லா நம்ம சூடான இந்த களியோட மீன் குழம்பு, கோழி குழம்பு, மொச்சக்கொட்டை கத்திரிக்காயெல்லாம் போட்டு கருவாட்டு குழம்பு எல்லாம் இதோடு வச்சு சாப்பிட்றப்ப செம்ம பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாங்கள்லாம் சாப்பிட்டோம், செமையாக இருந்துச்சு. நம்மளோட உடம்பும் இது மாதிரி சாப்பிட்றதுனால நல்ல சுறுசுறுப்பாக, நல்ல நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்போம். அதுவும் சிக்கன் குழம்புக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக செமையாக இருந்துச்சு. இந்த களி, இந்த சிக்கன் குழம்பு, இந்த காம்பினேஷன் அடிச்சிக்கவே முடியாது. இப்போது நைட்டு மீதி இருக்க களியை தண்ணி ஊற்றி வச்சாச்சு. அடுத்த நாள் காலையில் நல்லா களி தண்ணி, அந்த களி தண்ணியெல்லாம் ஊறி நல்லா சூப்பராக இருக்குது. இதோட கெட்டி தயிர் அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு 2-3 கரண்டி கெட்டி தயிர் சேர்த்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அந்த களியை நல்லா கரைச்சிருங்க. கொஞ்சம் கூட இது இல்லாமல் நல்லா கரைச்சிருங்க. காலையில் இந்த இட்லி தோசையெல்லாம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்கள். அதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சாப்பிட சாப்பிட உங்களுக்கு நோய் தான். அதை அவாய்ட் பண்ணிவிட்டு இது மாதிரி கம்மங்கூழ், கேழ்வரகு கூழ் இந்த மாதிரி நம்ம காலையில் குடித்தா, இந்த கேழ்வரகு மாவுலேயே நாட்டு சர்க்கரை எல்லாம் சேர்த்து உருண்டை பிடிச்சி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க அது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. அன்றாடம் டெய்லியும் பயன்படுத்துங்க. அந்த கேழ்வரகு அன்றாடம் பயன்படுத்துங்க, அது ரொம்ப நல்லது. அதுலேயே அடையெல்லாம் சுட்டு சாப்பிட்லாம், தோசை சுட்டு சாப்பிட்லாம், இது மாதிரி களி செஞ்சு சாப்பிட்லாம், கூழ் செஞ்சு சாப்பிட்லாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி சால்ட்டு சேர்த்துருக்கோம், கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா தண்ணியெல்லாம் ஊற்றிருக்கோம், அதனால் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. பொடி பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம், கூழுக்கு சின்ன வெங்காயம் தான் பெஸ்ட். அது நீங்கள் சேர்த்தா தான் அதுக்கு ஒரு தனி டேஸ்ட்டே வரும். சின்ன வெங்காயம் ஒரு கை சேர்த்துடலாம். அவ்வளோதான், கூழ் ரெடி ஆயிடுச்சு. இந்த கூழுக்கு சரியான காம்பினேஷன் உங்களுக்கு சைடிஷ் ஒன்று சொல்கிறேன். பொட்டுக்கடலை சட்னி. அந்த கூழும் பொட்டுக்கடலை சட்னியும் சூப்பராக இருக்கும், செம்ம பிரமாதமாக இருக்கும். நீங்கள் இட்லி தோசைக்கு தான் இந்த பொட்டுக்கடலை சட்னி சாப்பிட்ணுன்னு இல்லை, கூழுக்கு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அதை அடிச்சுக்க காம்பினேஷனே கிடையாது. அவ்வளோ டேஸ்ட்டாக பிரமாதமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.